நார்த்தங்காய் பழுத்து போயிட்டா என்ன பண்ணுறது? ஒன்றும் அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் இதை நம்ம வந்து நார்த்தங்காய் பச்சடி எப்படி போடுறதுன்றதை பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம எப்படி கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ இதில் என்ன பண்ணுறோம், ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துருந்தேன். அதை வந்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து போட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு அதுக்கு வேண்டிய உப்பு போட்டுடலாம். ஓகேவா? அவ்வளோதான். என்ன பண்ணுவோம், இதை மூடி வச்சுட்டு ஒரு நாலு ஸ்டீம் வர அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இதை நான் எடுத்து ஆற வச்சுருக்கேன். இந்த வேக வச்சுருந்தேன் இல்லையா, எடுத்து ஆற வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து தாளிச்சிடலாம். கொஞ்சமாக வந்து ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கலாம். ஊறுகாய்க்கு எப்போவுமே வந்து நல்லெண்ணெய் தான் மெயின். போகிறோம், நிறைய வேண்டாம். இப்போ இதுக்கு கடுகு மட்டும்தான் தாளிக்கணும். கடுகு தாளிச்சிக்கலாம். ஓகே, நார்த்தங்காவை அதில் போட்டுக்கலாம், பொரியட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஹையில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு வேண்டிய மிளகா பொடி போட்டுக்கணும். ஏன்னா இது புளிப்பு இருக்கு இல்லையா, நார்த்தங்காவும் புளிப்பு, புளி விட்டுருக்கோம், நல்லா காரம் காங்க. இது மஞ்சள் பொடி, அடுத்தது பெருங்காய பொடி, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வெந்தய பொடி போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வெந்தய பொடி போட்டுக்கோங்க. வறுத்து பொடிச்சு வச்சது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் எல்லாம் வதங்கட்டும். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு நம்ம வேக வைக்கும் போதே போட்டுட்டோம். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து இது மிளகா பொடியெல்லாம் போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். அது உங்கள்கிட்ட காமிக்கல, ஸ்கிப் ஆகிட்டு அந்த வீடியோ. உங்களுக்கு வேணும்னா இப்போ கூட ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் நீங்கள் உப்பு கலந்துக்கலாம். போதும், இதுக்கு மேலே நம்ம வந்து இதை இது பண்ணக்கூடாது, கொதிக்க விடக்கூடாது. இப்போ இதில் நமக்கு சேர்க்க வேண்டிய கடைசி பொருள் என்னன்னாக்கா வெல்லம். வந்து இதில் நான் வந்து முக்கால் கப்பு, கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம். இதை நம்ம அப்படியே அதில் போட்டுடுவோம். போட்டு இது கொஞ்சம் நான் கொதிக்கணும், ஒரு கொதி வரட்டும். ஏன்னா அது அது வந்து வெல்லம்லாம் உருகி கொஞ்சம் நீர்த்து போகும். அது கொஞ்சம் சுருங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். தண்ணியாக இருக்கும், பயப்பட வேண்டாம். ஆற ஆற கெட்டியாக போயிடும். இது வந்து ஒரு கொதி வரட்டும். ம் வெல்லமெல்லாம் நல்லா உருகி இந்த மாதிரி ஆகிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இப்போ நிறுத்திடலாம். நிறுத்திட்டு ஆற விட்டு நம்ம வந்து ஒரு ஜாடியிலையோ இல்லை கண்ணாடி பாட்டிலையோ போட்டு வச்சுக்கலாம். ஓகே, தண்ணியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, ஆற ஆற திக்காக போயிடும். சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோ.